வணக்கம்மா ஸ்வேதா. Dhanam Dhanyam யூடியூப் சேனல் உறவுகள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்களுடைய கேள்விகள் நீங்கள் இப்போ தெரியப்படுத்துனீங்கன்னா அதுக்கான விளக்கமும் நான் சொல்லிடுவேன், பதில் சொல்லிடுவேன். இப்போ நான் இந்த காணொலி, அதாவது இந்த நேரலை வந்ததுக்கான காரணம் என்னென்னா, தலைப்பு நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதாவது கண் திருஷ்டி நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கண் திருஷ்டி நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சந்தேகமே வேண்டாம், கண் திருஷ்டிகள் அப்படின்றது காணாமல் போகும். உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருக்கா? நான் கண்டிப்பாக கண் திருஷ்டிகள் நீங்கும் அப்படின்றதுக்கான நிறைய குறிப்புகள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் வீட்டில் செய்யும்போதே உங்களுக்கு கண் திருஷ்டிகள் காணாமல் போகும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் எப்போல்லாம் முடியுதோ கண்டிப்பாக உங்களுக்கு நேரலையில் வந்து நிறைய தகவல்கள் உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். எப்பவும் சொல்கிறது தான், அதாவது நான் வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அதை உங்களுக்கு போஸ்ட் பண்ணும்போது சில நேரங்களில் எனக்கு நேரம் ஆயிடுது. அதனால் இந்த மாதிரி நேரலையில் வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் உங்களுடைய கேள்விகளை முன்வைக்க வசதியாக இருக்கும் இல்லையா?
நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? பெரிய ஒரு கமெண்ட்டாக தான் கொடுத்துருக்கீங்க. சுருக்கமாக சொல்கிறேன். நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்? உங்கள் பையனையோ பொண்ணையோ மனசில் நினச்சி நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஆலயங்களில் திவ்ய பொருட்கள் அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி தரலாம். குறிப்பாக அந்த பால், தயிர், அரிசி மாவு இதெல்லாம் நீங்கள் வாங்கி தரும்போது கண்டிப்பாக குழந்தைக்கு வேலை அப்படின்றது கிடைக்கும். இது எத்தனை நாளுக்கு செய்யணும், எத்தனை வாரம் செய்யணும் அப்படின்லாம் வந்து மனசில் வச்சுக்காதீங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தொடர்ந்து செய்யும்பொழுது அந்த குழந்தைக்கு வேலையும் கிடைக்கும். அதே மாதிரி அந்த பரிகாரத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த குழந்தையினுடைய பதவி உயர்வு அப்படின்றதும் இருக்கும். அதனால இந்த திவ்ய பொருட்களை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. அதே மாதிரி குழந்தை, அதாவது உங்கள் பையனோ பொண்ணோ வெளிநாட்டில் இருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது ஊரில் இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்களால அங்கே வாங்கி தர முடியும் அப்படின்னு சொன்னாலும் அவங்க கைப்பட அதை வாங்கி தரும்போது கண்டிப்பாக பலன்கள் ரொம்பவே சீக்கிரமாக கிடைக்கும். நன்றிம்மா. சரி, இப்போது கந்திருஷ்டி அப்படின்னும் போது நிறைய காரணங்களால இந்த கந்திருஷ்டி அப்படிங்கிறது வருது. கந்திருஷ்டிக்கு நம்ம நேரில் ஒருத்தரை பார்த்து தான் வந்து நீங்கள் இப்படி இருக்கீங்க, அப்படி இருக்கீங்க, உங்கள் புடவை நல்லா இருக்குது, நீங்கள் முன்னாடி விட ரொம்ப கலர் ஆகிட்டீங்க, ரொம்ப அழகாயிட்டீங்க அப்படின்னு சொன்னாதான் கந்திருஷ்டி நம்மை நேரடியாக தாக்கும் அப்படின்றது கிடையாது. நாம் நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற பொறாமை எண்ணத்தோடு சம்மந்தப்பட்ட நபர்கள் எங்கேயாவது இருந்தாலும் கூட பரவாயில்ல, கண்ணுக்கு மறைவாக எத்தனையோ கிலோமீட்டர் தொலைவில் எவ்வளோ வெளிநாடுகளில் இருந்தாலும் கூட அவங்களுடைய அந்த நினைப்பே நம்முடைய நல்ல அதிர்வலைகளை குறைக்கக்கூடியதாக அமையும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்கிறாங்க. அதனால தான் நாம் இங்கே ஏதாவது நம்ம உணவு சாப்பிடும்போது உடனே ஒரு புறையேறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி புறையேறுச்சுன்னா பெரும்பாலும் யாரோ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். அது நல்ல விதமாக நினச்சா பிரச்சனை இல்லை. வேற ஏதாவது நம்ம நல்லா இருக்கிறோமே அப்படின்றது அவங்க வந்து ஒரு வருத்தத்தோடு நினச்சாங்கன்னா, எப்படி இருந்தாங்க தெரியுமா அவங்க, இப்போ இப்படி ஆயிட்டாங்க அப்படின்றத மாதிரி நினச்சாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் சில விஷயங்கள் நமக்கு அதை காமிச்சு கொடுத்துரும். ஒன்று, நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், இல்லை ஏதாவது அடிபடும், இல்லை வீட்டில் பூஜைகளை வந்து முறையாக செய்ய முடியாது, தொடர்ந்து செய்ய முடியாது, ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும், அதனால நாம் மூட் அவுட் ஆகும், இந்த மாதிரிலாம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய உடைகள் வந்து கிழிஞ்சு போகிறது, உடைகளில் தேவையில்லாமல் கரைகள் படுறது, இதெல்லாம் கூட கந்திருஷ்டியினுடைய அடையாளம் அப்படின்னு, கந்திருஷ்டியினுடைய ஒரு வெளிப்பாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நாம் வெளியில் போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது நாம் எதையாவது இழந்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம ஏதாவது பொருள் ஏதாவது வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கே தெரியாமல் நாம் ஒரு 5 ரூபா 10 ரூபா கொடுத்துருவோம், எக்ஸ்ட்ரா கொடுத்துருவோம். நாம் வீட்டுக்கு வந்த பிறகு தான் தோணும், அச்சோ நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டோமே. கொடுத்தது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வந்து ஏதோ வேலை செய்கிறாங்க, நாம் ஏதோ அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்றது எடுத்துக்கிட்டாலும் அது நம்ம மனமாற கொடுத்துட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. நாம் அந்த பணத்துக்கு எவ்வளோ சிரமப்படுறோம், அதே மாதிரி தான் எல்லாருமே சிரமப்படுறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நம்மளுடைய பணம் நமக்கே தெரியாமல் நாம் கொடுத்துட்டு ஏதாவது ஒரு கன்ஃபியூஷனில், ஏதாவது ஒரு குழப்பத்தில் நாம் சில்லற மீதி வாங்க மாட்டோம், இல்லை ஏதாவது ஒரு குழப்பத்தில் அப்படியே வந்துடும். இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. அது இல்லாமல் நம்மளுடைய ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் நாம் தொலைச்சிடுவோம். ஒரு பேனா இருக்கும், அது எத்தனையோ மாதமாக வச்சுருப்போம், அதை தொலைச்சிடுவோம். இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, சென்டிமெண்ட்டான சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நாம் கொஞ்சம் பாதிக்கப்படுது நமக்கு அப்படின்னா இதெல்லாமும் கந்திருஷ்டி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, இதெல்லாம் என்னதான் பண்ணலாம், இதுக்கெல்லாம் வந்து தீர்வே கிடையாதா அப்படின்னு சொன்னால், வீட்டில் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுடைய கந்திருஷ்டியை போக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அதில் ஒன்று, நம்ம வீட்டு வாசலில் இந்த ஆகாசகருடன் கிழங்கு கட்டுறது, எலுமிச்சை மாலை அப்படின்றத போடுறது. நம்ம கோவிலுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா அந்த கோவிலில் வந்து நமக்கு அந்த சுவாமி கிட்டேருந்து எடுத்த நிர்மாலயங்கள், அந்த சுவாமி கிட்டேருந்து நமக்கு பிரசாதமாக தராங்க இல்லையா, மாலை எல்லாம் தராங்க, எலுமிச்சை மாலை தருவாங்க, இந்த மாதிரிலாம் தராங்க இல்லையா. அதை நாம் என்ன பண்ணுறோம், வாசல் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே நம்ம சில பேர் சாமிக்கு போடுவாங்க, அந்த மாதிரி போடாமல் வாசலில் போடலாம். இன்னும் சில பேர் வந்து அப்படியே மறந்து ஒரு டயர்டில் என்ன பண்ணுவாங்க, அப்படியே பேக்லேயே வச்சுடுவாங்க. அது மறுநாள் எடுத்து பார்க்கும்போது அழுகி போயிடும், இல்லைன்னா உதிர்ந்து போயிடும், அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா. இன்னும் சில பேர் வந்து அதை வந்து வண்டியில் கட்டிட்டு வந்துடுவாங்க. இப்படிலாம் இருக்கும்போது கூட அது தவறு தான். அந்த மாலைகள் ஆகட்டும், எலுமிச்சை மாலையாகட்டும், நமக்கு வந்து கோவிலில் தராங்க அப்படின்னா அதை நீங்கள் வாசலில் கட்டிட்டாலே வீட்டுக்குள்ளே நல்ல அதிர்வலைகள் அப்படின்றது நல்லாவே இருக்கும். முக்கியமாக கோவிலில் தரக்கூடிய எலுமிச்சை அப்படின்னும் போது அந்த எலுமிச்சையை வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே பூஜை அறையில் வைக்கலாம், இல்லை கல்லாப்பெட்டியில் வைக்கலாம், இல்லை பீரோவில் வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும் போதும் நம்ம வீட்டில் நல்ல அதிர்வலைகள் அப்படின்றது இருக்கும். அதாவது கண் திருஷ்டி நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டாலும் நம்ம கல்லுப்பு குளியல் எடுக்கிறது, கல்லுப்பை வந்து சுற்றி போடுறது, இதுதான் வந்து கண் திருஷ்டி நீங்கிறதுக்கான ஒரு பரிகாரம் போல் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து தவறு. கண் திருஷ்டிகள் வராமல் இருக்கணும்னா நாம் சில விஷயங்களை செய்யும் போதே வந்து நமக்கு நான் கண்டிப்பாக வந்து கண் திருஷ்டிகள் வராது. அதுக்கான வழிகள் தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். கிருஷ்ணவேணி ராஜேந்திரன் வணக்கம், how are யூம்மா? நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? குழந்தைங்கள்லாம் எப்படி இருக்காங்க? நீங்கள் கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே நான் பொதுவாக கேட்குறேன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீட்டில் குழந்தைங்க, கணவர் எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்கள். நம்ம Dhanam Dhanyamல இப்போ லைவ்ல இருக்கோம்.
இதை முடிச்சுட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் இந்த லைவை முடிச்சுட்டு சிந்திங்க 9 யூடியூப் சேனலில் லைவ்ல வருவேன். அதில் இன்னும் கூட கூடுதல் தகவல்கள்லாம் நான் சொல்லுவேன். நான் அதையும் நீங்கள் வந்து முடிஞ்ச பார்த்துருங்க, சரிங்களா? உங்களுடைய ஆதரவு தாங்க நான் இந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்காக கற்றுக்கிட்டு உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். இதை ஃபாலோ பண்ணுற நிறைய பேர் நல்லா இருக்கேன், நீங்கள் சொல்லி நான் இதை செஞ்சேன் நல்லா இருக்கேன் அப்படின்னும் போது வாழ்க்கையில் இதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்க போகுது இல்லையா? ஆக நான் உங்களுக்கு எப்போதுமே நல்ல நல்ல தகவல்கள், உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவல்கள் கண்டிப்பாக என்கிட்ட உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரி, அந்த வகையில் இப்போ கந்திஷ்டிக்கு நாம் மாலை சொல்லிட்டோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம வீட்டில் வாசல், நிலைவாசல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நிலைவாசலுக்கு எப்போதுமே மஞ்சள் குங்குமம் அப்படின்றத வச்சு அந்த நிலைவாசலில் இந்த அரிசி மாவால் கோலம் போட்டு முடிஞ்ச வரைக்கும் காவி அப்படின்றத வச்சு இதெல்லாம் வந்து நல்லபடியாக வச்சுட்டோம் அப்படின்னா குலதெய்வத்தினுடைய அருள் நம்ம வீட்டில் இருக்கும். குலதெய்வம் நம்ம வீட்டில் இருந்தாலே கந்திருஷ்டிகள் எதுவுமே நம்ம எதுவுமே செய்யாது. பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவமும் நமக்கு வந்துடும். அது வந்துட்டாலே நாம எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி பண்ணிடலாம் இல்லையா? அப்படி வீட்டில் வாசலில் இந்த நான் சொன்ன விஷயங்கள்லாம் செஞ்சிடுங்க. அதே மாதிரி நிலைவாசலில் இந்த எலுமிச்சப்பழம் மாலை கட்டுறது, மலர் மாலைகள் கட்டுறது, ஆகாச கருடன் கட்டுறது, அதாவது ஆகாச கருடன் கிழங்கு கட்டுறது, இன்னும் சில பேர் இந்த எலுமிச்சை, உலர்ந்த மிளகாய், கரித்துண்டு இதெல்லாம் வந்து ஒரு நூலில் கோர்த்து வாசலில் கட்டுவாங்க. இது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டால் நல்லது தான். நம்ம பெரியவங்க எதுவுமே வந்து இதை செய்யக்கூடாது அப்படின்னா அதை வந்து நமக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஏதோ ஒரு வகையில் நமக்கு நல்ல விஷயங்களை நமக்கு சொல்கிறதால தான் இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னா. முக்கியமாக இந்த பருத்தி நூலில் இந்த எலுமிச்சை, உலர்ந்த மிளகாய், கரித்துண்டு இதெல்லாம் வந்து கோர்த்து வைப்பாங்க. இது வந்து ஆன்மீகம் கடந்து அறிவியலும் இதில் இருக்குது அப்படின்றது இந்த கால குழந்தைகளுக்கெல்லாம் இதை தெரிஞ்சுக்குங்க. என்னென்னா இந்த பருத்தி நூல் அப்படின்றது ஈரத்தன்மையை இழுக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. அதனால் அதில் எலுமிச்சை பழத்தை சொருகும்பொழுது அந்த எலுமிச்சை சாறு அந்த பருத்தி நூலில் படும். அதே மாதிரி அந்த உலர்ந்த மிளகாய் அப்படின்றத அந்த நூலில் ஊசியில் கோர்த்து நூலில் இறக்கும்போது அந்த உலர்ந்த மிளகாயினுடைய காரமும் அதில் படும். அப்படி படும்பொழுது இந்த இரண்டு சாறுகளும், அதாவது உலர்ந்த மிளகாயில் உள்ள காரம், எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய இந்த சாறு, அந்த கறி துண்டு இருக்குது பார்த்தீங்களா, அடுப்பு கறி துண்டு இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆற்றல், இது எல்லாமே கலந்து நாம் இருக்கக்கூடிய இடத்துல கிருமி நாசினியாக பயன்படுது. அதை நாம் சுவாசிக்கும் போது நம்ம உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தருது. இந்த உலர்ந்த மிளகாயினுடைய அந்த உலர்ந்த மிளகாயில காற்று படும்போது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தேவையில்லாத கிருமிகள் அப்படின்றது அழியுது. உஷ்ணமான சூழல் அப்படின்றது கொஞ்சம் மாறுது. இந்த எலுமிச்சை பழத்தினுடைய சாறு அப்படின்னும் போது அதை சுவாசிக்கும் போது, காற்றுல கலந்து அதை சுவாசிக்கும் போது மனசுக்கு ஒரு விதமான நல்ல புத்துணர்ச்சி அப்படின்றது இருக்குது. சாதாரணமாக எங்கேயாவது லாங் ட்ராவல் போகிறோம் அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு வந்து வாந்தி எடுக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனை இருக்கும். அவங்களாம் வந்து எலுமிச்சை பழத்தை கையிலேயே வச்சுருப்பாங்க. அது சுவாசிக்கும் போது அதை நம்ம மூச்சு காற்று உள்வாங்கும் போது, அதாவது அந்த எலுமிச்சை பழத்தை நம்ம நுகர்ந்து பார்க்கும்போது நமக்கு அந்த வாந்தி எடுக்கக்கூடிய, வாந்தி வரக்கூடிய அந்த தன்மை அப்படிங்கிறது மாறிடும். இந்த மாதிரி அந்த எலுமிச்சை பழத்தினுடைய நறுமணமே நமக்கு உடல்ல ஒரு புத்துணர்ச்சியை தருது அப்படின்றதுனால தான் இதெல்லாம் நம்ம வீட்டு வாசல்ல கட்டுறது. முக்கியமாக ஆகாச கருடன் கிழங்கு அப்படின்றத வாசல்ல ஏன் நம்ம கட்டுறோம் அப்படின்னு சொன்னால், ஆகாச கருடன் கிழங்கு அப்படின்றது ரொம்ப கசப்பு தன்மை அப்படின்றத கொண்டது. அதை வந்து நம்ம வாசல்ல கட்டும்போது வீட்டுக்குள்ள விஷ ஜந்துக்கள் வராது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குறிப்பாக பழங்காலத்துலலாம் இந்த ஆகாச கருடன் கிழங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன கிழங்குகளாக வாசலில் கட்டி வைப்பாங்க. என்னென்னா அந்த காலத்துலலாம் வந்து வீட்டுக்குள்ளே இந்த விஷப்பூச்சிகள், விஷ ஜந்துக்கள், பாம்பு இது மாதிரிலாம் வந்துருச்சு அப்படின்னாலோ, இல்லை ஒருவரை பாம்பு தீண்டுச்சு அப்படின்னு சொன்னாலும் உடனடியாக மருத்துவம் அப்படின்றதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பாசிபிளாக இல்லை. அப்போல்லாம் ரொம்ப தூரம் வந்து பயணம் பண்ணி தான் வந்து ஒரு மருத்துவரை பார்க்குறது அப்படின்றதா இருந்தது. அவங்க வண்டியில் போகிற வரைக்கும் அந்த நபருக்கு உயிருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றது ஒரு குறிப்பாக இருந்தது. அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த ஆகாசகடன் கிழங்கை வந்து அந்த நபருக்கு சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க. இந்த ஆகாசகடன் கிழங்கினுடைய கசப்பு தன்மை அப்படின்றது நம்மளால வாயிலே வைக்க முடியாது, அவ்வளோ கசக்கும். ஆனால் பாம்பு கடிச்சவங்களுக்கு இந்த ஆகாசகடன் கிழங்கு கொடுத்தீங்கன்னா அவங்க அதை கடிச்சு நல்லா சாப்பிடவே ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா உடல்ல அந்த விஷத்தன்மை அப்படின்றது இருக்கும்போது இந்த ஆகாசகடன் கிழங்கினுடைய கசப்புத்தன்மை அந்த நபருக்கு தெரியாது. எப்போ வந்து கசப்புத்தன்மை அந்த நபருக்கு தெரிஞ்சு அந்த ஆகாசகடன் கிழங்கு துப்புறாரோ அப்போ அவருக்கு உடல்ல விஷம் இறங்கிடுச்சு அப்படின்றத முடிவு பண்ணிப்பாங்க. அந்த பாம்பு தீண்டி அந்த இடத்த கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு அழுத்தத்துல ஒரு நூல் போட்டு கட்டி அந்த விஷம் மேற்கொண்டு பரவாமல் இருக்கிறதுக்கும் வந்து வழி பண்ணாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அந்த நபரினுடைய உயிர் வந்து காப்பாற்றப்பட்டுச்சு. அந்த விஷயம் இறங்கின உடனே மருத்துவமனைக்கு, அதான் அங்கே வைத்தியசாலைக்கு போயிடுவாங்க. அங்கே வந்து உரிய முறையில் மருத்துவம் அப்படின்றத பண்ணும்போது அந்த நபர் வந்து நலமாயிடுவாங்க. இப்படி இந்த ஆகாசகடன் கிழங்கு அப்படின்றது நம்ம வீட்டில் கட்டும்பொழுது அதனுடைய காற்று நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத அழுக்குகளையும் தேவையில்லாத கிருமிகளையும் போக்கக்கூடியதாக இருக்குது. கண் திருஷ்டிகளை முற்றிலும் அழிக்கக்கூடிய அம்சமாக இந்த ஆகாசகடன் கிழங்கு அப்படின்றது இருக்குது. இந்த ஆகாசகடன் கிழங்கு நம்மளுடைய சிந்திங்கனே.com ஆன்லைன் ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கி வாசலில் கட்டுங்க. அதை கட்டும்போது வீட்டில் நல்ல அதிர்வலைகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். இப்படி நமக்கு கண் திருஷ்டிகள் போகணும் அப்படின்னா நாம் ஆரோக்கியமாக இருக்கணும். நம்மளை யார் பார்த்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் கண் திருஷ்டி அப்படின்றது நமக்கு விழதான் செய்யுது.
நாம் என்றைக்கும் இல்லாமல் கொஞ்சம் தலை வாரினாலே என்ன இன்னைக்கு புதுசாக தலைலாம் வாரி இருக்க அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சிலர் எப்பொழுதுமே நைட்டி தான் போட்டிருப்பாங்க. அவங்க சரி இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்கே, இன்னைக்கு ஒரு விசேஷமாச்சு ஒரு புடவை கட்டலாம் அப்படின்னு புடவை கட்டியிருப்பாங்க. உடனே என்ன இதோ புடவை கட்டியிருக்கேன், இங்கே வெளியே போறியா அப்படின்வாங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சு நம்மளுடைய வாழ்வியல் முறை. ஆக நம்ம சாதாரணமாக செய்யக்கூடிய விஷயம் கூட அடுத்தவங்களுக்கு என்னவோ தெரியல இவங்க ஒரு மாற்றம் இருக்குது அப்படின்றத நினைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படின்னும் போது எல்லாமே கந்திஷ்டியில தான் வந்து சேரும். ஆக கந்திஷ்டி அப்படின்றது நீங்கணும் அப்படின்னா வாசல் விஷயங்கள் நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் செஞ்சிடுங்க. அடுத்து வீட்டில் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு சாம்பிராணி அப்படின்றத பயன்படுத்துங்க. அதில் வந்து தசாங்கம் ரொம்ப நல்லது, மகாலட்சுமி கடாட்சத்தை தரக்கூடியது. முக்கியமாக வெண்கடுகு அப்படின்னும் போது கந்திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு அம்சமாகவே இந்த வெண்கடுகு அப்படின்றது நமக்கு சொல்லியிருக்காங்க சித்தர். இந்த வெண்கடுகு அப்படின்றது நோயையும் போக்கும், கந்திருஷ்டியையும் போக்கும் அப்படின்னும் போது இந்த வெண்கடுகு நீங்கள் பயன்படுத்தலாம். தசாங்கம் பயன்படுத்தலாம். தசாங்கம் அப்படின்னும் போது நம்மளுடைய sindhingai9.com online ஷாப்பில் தசாங்கமும் இருக்குது, வெண்கடுகும் இருக்குது. தசாங்கம் பயன்படுத்தும் போது அது வந்து ஒரு திரித்திரியான பவுடர் பேஸை தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். முற்றிலும் பவுடராக ஆக்கியிருக்க மாட்டேன், கொஞ்சம் திரி திரியாக இருக்கும். அப்போ தான் அந்த மூலிகைகளினுடைய தன்மை கொஞ்சமாக மெதுவாக எரிஞ்சு அது வந்து நமக்கு புகையாக நீண்ட நேரத்துக்கு கிடைக்கும். அப்படின்றதுனால அந்த தசாங்கம் அப்படின்றது உங்களுக்கு கொடுத்துருக்கேன். திரி திரியாக தான் இருக்கும், சரிங்களா? நைஸ் பவுடராக இருக்காது. இந்த தசாங்கத்தை நீங்கள் அந்த பாக்ஸ்குள்ளே ஒரு கோன் இருக்கும், அந்த கோனில் அந்த தசாங்கத்தை நிரப்பி அப்படியே மோல்டு மாதிரி எடுத்துட வேண்டியதுதான். அதை வந்து நீங்கள் ஊதுபத்தியால் லேசாக தொட்டிங்கனாலே அது அப்படியே புகைக்க ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் காலை மாலை செய்யும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கந்திருஷ்டியினுடைய பாதிப்பு அப்படின்றது இருக்கவே இருக்காது. அது இல்லாமல் கோயிலில் தரக்கூடிய மஞ்சள், கோயிலில் தரக்கூடிய வில்வம், அருகம்புல் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம என்ன செய்வோம் அப்படின்றது நமக்கு தெரியாது. இதெல்லாம் என்ன பண்ணலாம், குளிக்கிற தண்ணியில் போட்டு குளிக்கலாம். அதை அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு கூட தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு முகம் கை கால் கழுவிக்கிறதுக்கு கூட பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அதை எடுத்துகிட்டு வந்து வாடி வதங்கி உலர்த்தி அழுகி போய் தூக்கி போடுறதை காட்டிலும் இந்த அருகம்புல், துளசி, வில்வம் இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்கல்ல, அதெல்லாம் வந்து நம்ம குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லையா எல்லாத்தையும் அரைச்சி ஒரு கஷாயம் மாதிரி கூட நீங்கள் அதை வந்து பயன்படுத்தும் போது இந்த சுகருக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லதும் கூட இது. இன்னொன்று உதிரி பூக்கள்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த சுவாமிக்கு வச்சுட்டு நமக்கு தரக்கூடிய பிரசாதமாக அந்த உதிரி பூக்கள் அதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, சரமாக இருந்தால் நம்ம தலையில் வச்சுக்கலாம். உதிரியாக இருக்கும் பட்சம் அதை என்ன பண்ணுறது அப்படின்னா அதுவும் ஒரு கேரி பேக்கில் போட்டு அதையும் அப்படியே பத்திரமா வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து அதை அப்படியே குப்பையில் போடுவோம். அதை விட அதை வந்து ஒரு சுத்தமான தண்ணியை பிடிச்சிட்டு அந்த தண்ணியில் இந்த பூக்களெல்லாம் போட்டு உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டிங்கன்னா, இல்லை வாசலில் வச்சாலும் நல்ல அதிர்வலை அப்படின்றது இருக்கும். இப்படி நம்ம கண் திருஷ்டியை போக்கிக்கணும் அப்படின்னா நிறைய வழிமுறைகள் இருக்குது. கல்லுப்பு குளியல், வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த துளியோண்டு பச்சை கற்பூரத்தை நாம் குளிக்கிற தண்ணியிலையோ இல்லை மாப் போடுற தண்ணியிலையோ மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் பயன்படுத்தலாம். குளிக்கிற தண்ணியில் பயன்படுத்தும் போது உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத நீர் அப்படின்றது நீங்குது. உடல் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது. இந்த உடல்லேருந்து வரக்கூடிய தேவையில்லாத துர்நாற்றங்கள் இதெல்லாம் இருக்காது. வேர்வை ஸ்மெல் நிறைய பேருக்கு இருக்கும், அதெல்லாம் இருக்காது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணலாங்க. இப்படி இந்த Dhanam Dhanyam யூடியூப் சேனலில் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இனிமேல் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருக்கா? ஆமாம்மா, ரொம்ப நாளாச்சு என்னை பார்த்து. கிருஷ்ணவேணி சொல்லியிருக்காங்க, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து அப்படின்னு. ஆனாலும் தினமும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, குட் மார்னிங் சொல்லிட்டு தான் இருக்கீங்க. என்னால் தான் உங்களுக்கெல்லாம் ரிப்ளை கொடுக்க முடியல. ஏன்னா நீங்கள்லாம் புரிஞ்சுப்பீங்க என்னுடைய சூழல் என்னென்னு. அதனால சரி அப்படின்னு நான் விட்டுட்டது. இன்னும் ஒரு சிலர்லாம் வந்து பேசிகிட்டே இருப்பாங்க, என்னம்மா ரிப்ளை கொடுங்க ரிப்ளை கொடுங்கன்னு. என்ன பண்ணுறது, எனக்கு ஓய்வு நேரத்தில் அவங்களுக்கும் நான் ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கேன். இதெல்லாமே புரிதல் தாங்க. சரி, இப்போது இந்த நேரலையில் கந்திருஷ்டிக்கான சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். கந்திருஷ்டி நம்மை தாக்காமல் இருக்கணும் அப்படின்னா நாம் என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீட்டில் சாம்பிராணி போடுறது முதல் கொண்டு எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் கடைப்பிடிங்க. ஒரு 2 நாள் கழித்து மீண்டும் நாம் நேரலையில் சந்திக்கலாம். அப்போ சந்திக்கும்போது உங்களுக்கு எது தொடர்பான தகவல் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா? வேறு ஏதாவது கேள்விகள் இருக்கா? சரி, இப்போ நாம் ஆல் டிப்ஸ் are useful. நன்றிம்மா. சரி, இப்போ நாம் Dhanam Dhanyam யூடியூப் சேனலில் நேரலையில் நான் கிளம்புறேன். ஏன்னா எல்லா சொந்தங்களையுமே நான் வந்து திருப்திப்படுத்தணும். எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் பகிரணும். Dhanam Dhanyam பார்க்குறவங்க சில பேர் சிந்திங்க நைன் பார்க்க மாட்டாங்க. சிந்திங்க நைன் சேனல் பார்க்குற சில பேர் Dhanam Dhanyam பார்க்க மாட்டாங்க. ஒரு சிலர் எல்லாமே 2 சேனலுமே பார்ப்பாங்க. அதனால் நான் தனம் தானியம்ல இப்போது இந்த நேரலையை நிறைவு பண்ணிக்கிறேன்.
ஒரு 5 நிமிஷத்தில் சிந்திங்க 9 யூடியூப் சேனலில் நேரலை தொடங்க போகுது. இதில் வந்து இன்னும் நிறைய தகவல்களோட நான் உங்களை சந்திக்க போகிறேன். அதனால் ரெண்டு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான தகவல்கள் உங்களுக்கு கிடச்சிடும். சரிங்களா? சரி, இந்த நேரலையில் நான் சொல்லாமலேயே வந்தாலும் இந்த நேரலையை இவ்வளோ பேர் பார்த்து எனக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.